வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
மோகத்தில் தத்தளிக்கும் நிலவே அத்தியாயம் பதினாறு. மறுவீட்டு விருந்தெல்லாம் முடிந்து நாட்கள் வழக்கம் போல் ஓட ஆரம்பித்திருந்தது. திருமணம் முடிந்து முதல் நாள் மருத்துவமனைக்கு செல்லும்போது மனைவியை அழைத்து கொண்டுதான் சென்றிருந்தான். மருத்துவமனை ஊழியர்கள், செவிலியர்கள் என யாரையும் திருமணத்திற்கு அழைக்கவில்லை அல்லவா? எனவே அவர்களது அன்பு கட்டளையை ஏற்று மனைவியை அழைத்து கொண்டு சென்றிருந்தான். கங்க்ராட்ஸ் சார், வாழ்த்துக்கள் மேடம். அனைவரும் கையில் பூச்செண்டுடன் தங்களது மருத்துவரை வாழ்த்து கூறி வரவேற்றனர். கயல்விழிக்கு சற்று கூச்சமாகத்தான் இருந்தது. நிரஞ்சனின் கையை பற்றியபடி அவனை ஒட்டுக்கொண்டே நின்றிருந்தாள். சாரி கைஸ், கல்யாணத்துக்கு அழைக்க முடியல. பட் உங்கள் எல்லாருக்காகவும் இந்த வீக் நம்ம வீட்டில் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வரணும். நிரஞ்சன் பணிவுடன் அனைவரையும் அழைக்க, வாவ் சூப்பர் சார், கண்டிப்பாக வர்றோம். அனைவருக்கும் மகிழ்ச்சி. அனைவரிடமும் விடைபெற்று மனைவியை அழைத்து கொண்டு தனது அறைக்கு வந்தான். இருவருக்குமே ஏதேதோ நினைவுகள். சிகிச்சை பெற வந்து கடைசியில் அவனது காதல் சிகிச்சையும் பெற வேண்டியதாகிவிட்டது. எண்ணியவள் சிரித்து கொண்டாள். அவனுக்கும் அதே எண்ணம்தான் போலும். மனைவியை பார்த்து வசீகரமாய் முறுவலித்தான். ட்ரீட்மெண்ட்க்கு வந்த பொண்ணை லவ் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. பட் உன்னை பார்த்த அன்னைக்கே ஹார்ட்டில் ஒரு ஸ்பார்க். திரும்ப திரும்ப அடிக்கடி உன்னை பார்க்க பார்க்க அந்த ஸ்பார்க் பெரிய நெருப்பாக மாறி ஹார்ட் ஃபுல்லாக பரவிடுச்சு. தன் காதலை அழகாய் அவன் வர்ணித்த விதம் அவளை கவர்ந்தது. நீங்கள் டாக்டர் சாரே, ஏதோ கவிஞர் மாதிரி பேசுறீங்க. சிரிப்புடன் தலை சரித்த அவள் கூற அவன் கண்களில் அப்பட்டமான மயக்கம். நீதான் மாத்திட்ட. சட்டென்று அவன் பார்வை மோக நிறம் கொண்டுவிட அடியெடுத்து வைத்து அவளை நெருங்கினான். கணவனின் பார்வை மாற்றத்தில் வழக்கம் போல் அடிவயிறு பயத்தில் ஜில்லிட, வெளியில பார்த்தேன், நிறைய பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களை கவனிங்க, நான் வீட்டுக்கு போறேன். அவசர அவசரமாக உரைத்துவிட்டு வெளியேறிவிட்டாள். உடனே ஓடிடுவா, ஒரு நாள் என்கிட்ட வசமா மாட்டுவா, அப்ப எப்படி ஓடுறான்னு பார்க்கிறேன். நினைத்து கொண்டவன் தலையாட்டி சிரித்து கொண்டான். புறநோயாளிகளை பார்த்து முடிக்கவே மதியமாகிவிட்டது. ரவுண்ட் செல்ல வேண்டிய அறைகளில் இருந்த நோயாளிகளின் விபரங்களை ஒருமுறை பார்த்துவிட்டு ஓய்வாக நாற்காலியில் சாய்ந்து அமர்ந்தவனுக்கு யுவராஜின் நினைவு வந்தது. திருமணத்தன்று அனன்யாவை தொடர்ந்த அவனது பார்வைகள் நினைவிலெழ நண்பனுக்கு அழைத்து விட்டான். சொல்லுடா, ஓபி முடிஞ்சுதா? எஸ். சரி, கேன்டீனுக்கு வா, சாப்பிட போகலாம். பேசிவிட்டு மொபைலை அணைத்தவனுக்கு நண்பனிடம் இதை பற்றி பேச வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. இருவரும் ஆளுக்கு ஒரு சாண்ட்விச் வாங்கி கொண்டு வந்து டேபிளில் அமர்ந்தனர். அப்புறம் புது மாப்பிள்ளை, மேரேஜ் லைஃப் எப்படி போகுது? கல்யாணமாகி பத்து நாள் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள என்ன சொல்ல முடியும்? இருந்தாலும் சொல்றேன், செம்மையா இருக்குது மேரேஜ் லைஃப். கண் சிமிட்டிய நிரஞ்சன் சாண்ட்விச்சை ஒரு கடி கடித்தான். ம் ம் லவ் மேரேஜ் பண்ணியிருக்க, என்ஜாய் my dear. யுவராஜும் சிரித்தான். பொதுவான பேச்சுக்கு பிறகு திடீரென்று நிரஞ்சன் அந்த கேள்வியை கேட்டான்.
பிரியாவை பற்றி என்ன நினைக்கிற? கேள்வியை வீசிவிட்டு நண்பனை ஆராய்ச்சியாய் அளவிட அவனோ சாண்ட்விச்சை மும்முரமாய் கடித்துக்கொண்டே, அவளை பற்றி நினைக்க என்ன இருக்குது, ஒன்றுமில்ல என்றான். ஓ, அமைதியாய் ஜூஸை பருகியவன், சரி நம்ம அனன்யா என்றுதான் ஆரம்பித்தான். அனன்யா என்ற பெயர் காதில் விழுந்த உடனேயே அவன் கரங்கள் எடுத்த சாண்ட்விச்சை கீழே வைத்தது. முகம் சட்டென்று கனிந்து கண்கள் காதலை கசியவிட உதடுகளோ ஏதோ நினைவில் மென் புன்னகையை சிந்தியது. வெறும் ஒற்றை பெயருக்கே நண்பனிடம் தெரிந்த இந்த மாற்றத்தை மிச்சம் வைக்காமல் குறித்து கொண்டான் நிரஞ்சன். யுவராஜ் அனன்யாவை காதலிக்கிறான். அவன் வாயை திறந்து சொல்லாமலேயே தெரிந்து கொண்டான் நிரஞ்சன். நண்பனிடம் பேசி அவன் மனதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற நினைவுடன் அவன் பேச வாயெடுக்க, ஹலோ யுவி, டாக்டர் நீங்களும் இங்கேதான் இருக்கீங்களா? ஆர்ப்பாட்டமாய் அவ்விடம் வந்துவிட்டாள் பிரியா. பேச வாயெடுத்தவன் கப்சிப்பென்று அமைதியாகிவிட்டான். யுவி, நம்ம மேரேஜ் இன்விடேஷன்ஸ் வந்துடுச்சு. ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு இன்னைக்கே கொடுத்துடலாம்னு கையோடு எடுத்துட்டு வந்துட்டேன். சராசரி பெண்ணாக கல்யாண கனவுகளில் மிதந்தபடி கூறிய பிரியாவையும் அவன் கவனித்தான். அதற்கு எந்தவித சுரத்தும் இல்லாமல் ம் என்று தலையாட்டிய தன் நண்பனையும் கவனித்தான். கடவுளே, இது எங்கே போய் முடியும்னு தெரியலையே. பிரியா விரும்பி இந்த கல்யாணத்தை பண்ணிக்க போறா. யுவராஜ்க்கு அவ்வளவா விருப்பம் இல்லை போல தெரியுது. அப்புறம் எதுக்காக இந்த மேரேஜ்க்கு ஓகே சொன்னான் மடையன்? இவனுடைய லைஃபை மட்டும் நாலு பேரோட லைஃபும் டேஞ்சர்ல நிற்குது. மனதில் எண்ணிக்கொண்டவன் இருவரையும் தான் நோட்டமிட்டு கொண்டிருந்தான். நீங்க இப்போ ஃப்ரீ தானே, வாங்க யுவி, இப்போவே போய் கொடுக்கலாம். டாக்டர் பாய். அவனை இழுத்து கொண்டு எழுந்தவளுக்கு சிறு சுளிப்புடன் வளைந்து கொடுத்தவன், ஓகே மச்சான், மறுபடி பார்க்கலாம். அதே முகச்சுளிப்புடன் அவனிடமும் விடை பெற்றுவிட்டு பிரியாவுடன் நடந்தான். ஏதோ சரியில்லை. தலையை ஆட்டிக்கொண்டவனின் பார்வையில் கார்த்திக்கும் அனன்யாவும் வந்து விழுந்தனர். யுவராஜிடம் தெரிந்த எந்த மாற்றமும் அனன்யாவிடம் இல்லை. எப்பொழுதும் போல் சாதாரணமாக கார்த்திக்குடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். அப்போ அனன்யா யுவராஜ விரும்பல, அவள் விரும்பித்தான் கார்த்திக்கை கல்யாணம் பண்ணிக்கிறா. நிலைமை தெள்ளத் தெளிவாக நிரஞ்சனுக்கு புரிந்தது. சரி, இதுல நாம உள்ளே புகுந்து குட்டையை குழப்ப வேண்டாம். நடக்கிறது நடக்கட்டும். யுவராஜ் ஏதாவது சொன்னானா அப்புறம் பார்த்துக்கலாம். இதில் தன் நண்பன் மட்டும் சம்பந்தப்படவில்லை, நான்கு காதல் உள்ளங்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பது உரைக்க நிரஞ்சன் அமைதியாகிவிட்டான். கயல்விழியும் கல்லூரி செல்ல ஆரம்பித்திருந்தாள். தினமும் காலை அவளை கல்லூரியில் விட்டுவிட்டு நிரஞ்சன் மருத்துவமனைக்கு சென்று விடுவான். மாலையில் நேரம் இருந்தால் அவனே வந்து அழைத்துச் சென்றுவிட்டு சிறிது நேரம் வீட்டில் ஓய்வெடுத்துவிட்டு இரவு ரவுண்ட்ஸ் பார்க்க கிளம்பி வருவான். நிரஞ்சன் வரவில்லை என்றால் டாக்ஸி வந்து அவளை அழைத்துச் சென்றுவிடும். இது வழக்கமாகி போக கயல்விழியும் அந்த வீட்டின் பழக்க வழக்கங்களுக்கு பழக ஆரம்பித்திருந்தாள். முக்கியமாக உணவு முறை அவளுக்கு மிகப்பெரிய மாற்றமாக இருந்தது. காலையில் சாலட், சப்பாத்தி, சிறுதானிய கஞ்சி, சாண்ட்விச், ராகி புட்டு என சத்தான ஆகாரங்கள் மட்டுமே டைனிங் டேபிளில் ஆஜராக இட்லி, தோசை, பூரி என சாப்பிட்டு பழகியவளுக்கு இதை பழக சற்று சிரமமாகத்தான் இருந்தது.
வள்ளி, இனி கயலுக்கு பிடிச்ச மாதிரி இட்லி தோசையும் ரெடி பண்ணி வச்சுடு. அவளால் பாவம் இதை சாப்பிட முடியல. சமையல் செய்யும் பெண்ணிடம் வைதேகி கூறிய போது உறுதியாக மறுத்துவிட்டான் நிரஞ்சன். நோ மாம், இந்த ஃபுட் ஹேபிட்ஸ்க்கு அவள் பழகிக்கட்டும், நீங்கள் அமைதியா இருங்க. அவன் தடுத்துவிட, அட பாவி என்பது போல் அவனை முறைத்தவளிடம், ஹெல்த்துக்கு இதுதான் நல்லது பொம்மி, பழகிக்கோ என்று விட்டான். ஆரம்பத்தில் கடுப்பாகத்தான் இருந்தது. போக போக அவளுக்கும் அது பழகிவிட்டது. இதற்கிடையில் யுவராஜ் மற்றும் அனன்யா திருமண பத்திரிகைகளும் வந்துவிட பத்திரிகை வைப்பதில் சரஸ்வதி சற்று பிஸியாகி இருந்தார். சொல்லப்போனால் இன்னும் ஒரு மாதத்தில் அவர்களது திருமணம். அனன்யா எப்பொழுதும் போல்தான் இருந்தாள். யுவராஜிற்குள் தான் ஏதேதோ மாற்றம். வீட்டில் இருக்கும்போது அவனே அறியாமல் கள்ளத்தனமாய் அவளை வருடிச் செல்லும் பார்வைகள், சமைக்கும்போது வேண்டுமென்றே அடிக்கடி சமையலறைக்கு விரையும் கால்கள், அவள் எங்கு இருந்தாலும் அங்கெல்லாம் ஓடிச் சென்று அவனுக்கு முன்னால் ஆஜராகிவிடும் அவனது மனம் என முகிழ்க்கும் எண்ணங்கள் எதையுமே அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. என்னடா யுவி ஆச்சு உனக்கு? தலையை உலுக்கிக் கொள்பவனுக்கு ஒருவேளை அவளை காதலிக்கிறோமோ என்ற எண்ணம் மட்டும் தோன்றவே இல்லை. ஒருவேளை அந்த எண்ணம் ஒரு முறை தோன்றியிருந்தால் கூட அதை ஆராய்ந்து அவன் மனதை கண்டறிந்திருப்பானோ என்னவோ. இப்படியே நாட்கள் விரைந்த சமயத்தில்தான் மருத்துவமனை ஊழியர்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பார்ட்டி நாளும் வந்து சேர்ந்தது. மருத்துவர்கள், செவிலியர்கள், ஊழியர்கள் என அனைவருமே அந்த பார்ட்டிக்கு அழைக்கப்பட்டிருந்தனர். கயல், இன்னைக்கு ஈவினிங் பார்ட்டி இருக்குது. உன்னை ரெடி பண்ண பார்லர்லேருந்து வர சொல்லட்டுமா, இல்லை நீயே ரெடியாகிக்குவியா? அக்கறையுடன் வினவிய மாமியாருக்கு, பார்லர் எதுக்கு அத்தை, நானே தயாராகிக்குவேன் என்று சட்டமாய் உரைத்துவிட்டு மாலை ஒரு டிசைனர் புடவையுடன் போராடி கொண்டிருந்தாள். பொம்மி, கதவை திற, இன்னும் எவ்வளவு நேரம்தான் ரெடியாகுவ? டைம் ஆச்சு, நான் கிளம்பணும். புடவை கட்ட வேண்டும் என்று கணவனை வெளியே அனுப்பிவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக அவள் கதவையே திறக்கவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்தவன் கதவை தட்ட ஆரம்பித்து விட்டான். வர்றேன் இருங்க, எதுக்கு இப்படி கத்துறீங்க? திருப்பி குரல் கொடுத்தபடி கதவை திறந்து தலையை மட்டும் நீட்டி எட்டி பார்த்தாள். நான் உள்ளே வரணும், தள்ளு. அவன் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைய பார்க்க, அச்சோ கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் இன்னும் புடவை கட்டி முடிக்கல. கதவுக்கு அந்த பக்கம் அரைக்குறையாய் நின்றிருந்தவள் கீழே சரிந்திருந்த முந்தானையை இறுக்கி மார்போடு பிடித்தபடி பதிலளித்தாள். ரெண்டு மணி நேரமா அப்படி என்ன தாண்டி பண்ணின? நீ புடவை கட்டு கட்டாட்டி போ, நான் கிளம்பி ஆகணும், வழிவிடு. அந்த கள்வன் உள்ளே நுழைவதிலேயே குறியாயிருந்தான். ஐயோ புரிஞ்சுக்கோங்க, நான் அப்படியே நிற்கிறேன், உங்களை எப்படி உள்ளே விட முடியும்? எட்டி பார்த்து கொண்டிருந்த விழிகள் நாணத்துடன் தாழ்ந்து பதறியது. அது உன் பிரச்சனைமா? பேசிக்கொண்டிருந்தவன் அவள் எதிர்பாராத நேரத்தில் கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே நுழைந்து விட்டான். கடவுளே! கூச்சலுடன் பதறியவள் புடவையை வைத்து தன்னை மறைப்பதை விட்டுவிட்டு கையிலிருந்த புடவையும் கீழே போட்டுவிட்டு இரு கரங்களால் விழிகளை மூடிக்கொண்டாள். வேறு மாதிரியான தரிசனம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்தான் தான். ஆனால் இப்படியொரு எழில்மிகு தரிசனம் கிடைக்கும் என்று சத்தியமாய் எதிர்பார்த்திருந்திருக்கவில்லை. வெறும் ஜாக்கெட் பாவாடையுடன் நின்று கொண்டிருந்தவளின் மேல் அவனது விழிகள் பெரும் மோகத்துடன் படிந்து படர்ந்தது.
கழுத்துக்கு கீழ் மார்புக்கு மேல் ஒரு மச்சம். அந்த ஒற்றை மச்சம் அந்த ஆறடி ஆண்மகனை படுத்திய பாடு அப்பப்பா கொஞ்ச நஞ்சமல்ல. புயலில் சிக்கிய சிறு பூச்சியாய் ஆட்டம் கண்ட மனதை எப்படியோ தேற்றி அவன் முன்னேற இளமை அழகுகள் கண்டபடி அவனை தாக்கி மூச்சடைக்க செய்தன. என்ன பண்ற மேன்? மனசாட்சி குரல் கொடுக்க, என் பொண்டாட்டி தானே, பார்க்கலாம், தப்பில்லை. திருப்பி குரல் கொடுத்து மனசாட்சியை தேற்றியவன் மீண்டும் பார்வையிடலை தொடர்ந்தான். வெண்ணெய் போல் குழைந்த இடை, அழகாய் குவிந்த சிப்பி வயிறு, அப்பப்பா அவனால் அதற்கு மேல் பார்வையை தொடர முடியவில்லை. கண்டபடி ஆர்ப்பரித்த உணர்வுகள் வேறு முப்பது வருட பிரம்மச்சரியத்தை இப்பொழுதே முடிவுக்கு கொண்டு வா என அவனுக்கு கட்டளையிட ஆரம்பிக்க எச்சில் கூட்டி விழுங்கிக் கொண்டவன் பார்வையை திருப்பிக் கொண்டான். No Niranjan, control yourself. அவ ஹெல்த் இன்னும் கொஞ்சம் தேறணும். தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டவனின் பார்வையில் கீழே விழுந்த புடவை தெரிந்தது. குனிந்து அதை எடுத்தவன் அவளை பார்த்தான். இன்னுமே கைகளால் முகத்தை மூடிக்கொண்டுதான் நின்றிருந்தாள். இதழ் பிரித்து சிரித்து கொண்டவனின் பார்வை மீண்டும் அந்த மார்பிலிருந்த மச்சத்தில் பதிந்தது. வெள்ளை வெளேரென்று பால் போன்ற மென்மையில் திருஷ்டி போட்டு வைத்தாற் போல இருந்த அந்த கருநிற மச்சம் நிச்சயம் அவனை என்னவோ செய்தது. அங்கு முகம் புதைத்து முத்தமிட்டு மூச்சு வாங்கி இன்னும் இன்னும் என ஏதேதோ தோன்ற தொண்டையை செருமிக் கொண்டவன் உன் புடவை என்றான் கரகரப்பான குரலில். பட்டென்று விழிகளை திறந்தவளுக்கு அப்பொழுதுதான் அவள் நிற்கும் நிலை உரைக்க அவன் கையிலிருந்து அவசர அவசரமாக புடவையை வாங்கி மேலே போட்டுக்கொண்டாள். Oh God, she is tempting me. அவளை திரும்பி பார்க்காமல் போடா. மனசாட்சியின் குரலுக்கு செவிமடுத்து திரும்பிச் செல்லத்தான் நினைத்தான். ஆனால் காதலும் மோகமும் கொண்ட மனம் அவனை தடுத்து நிறுத்தி அவளை காணச் செய்தது. அத்தோடு நில்லாமல் நான் வேணும்னா புடவை கட்டி விடட்டுமா என்று கேட்க வேறு செய்தது. உங்களுக்கு புடவை கட்ட தெரியுமா? அவளது விழிகள் ஆச்சரியத்துடன் விரிந்தன. அதென்ன பெரிய கம்பசூத்திரமா? அதுக்குத்தான் மொபைல் இருக்குதே, யூடியூப் பார்த்து ட்ரை பண்ணுவோம். அப்பொழுதே மொபைலை எடுத்து புடவை கட்டும் முறையை பார்க்க ஆரம்பித்து விட்டான். இங்கே காண்பிங்க, நானும் பார்க்கிறேன். தான் நிற்கும் அரைகுறை நிலைமையை மறந்தவளாய் அவன் அருகே நெருங்கி நின்றவள் மொபைலை பார்க்கும் மும்முரத்தில் அவன் மீது ஒன்றுக்கிரண்டாய் உரசிய தன் தேகத்தை கண்டு கொள்ளவில்லை. அவள்தான் அப்படி இருக்கிறாள் என்றால் அந்த ஆண்மகனாலும் அப்படியே இருக்க முடியுமா? அவனது கவனம் மொபைலில் பதியவே இல்லை. புடவையை மார்போடு பிடித்து கொண்டு தன்னருகே நின்றிருந்த மனையாளின் மேல்தான் பதிந்து தொலைத்தது. இப்படி ஃப்ளீட்ஸ் எடுக்க சொல்றாங்க. அமைதியாகவும் இல்லாமல் அவனருகில் நின்றபடியே முந்தானையை விலக்கி மடிப்பெடுக்க ஆரம்பிக்க அவனுக்கோ பொறுமை சுத்தமாய் பறந்துவிடும் நிலை. நீயே பாரு. மொபைலை அவள் பார்ப்பதற்கு வசதியாக கட்டிலில் சாய்த்து வைத்தவன் குளியலறைக்குள் செல்ல பார்க்க, ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு போங்களேன் என்று அவள் குரல் தடுத்தது. கொல்றா ராட்சசி. நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவன் அவளருகே வந்து புடவையை வாங்கி மடிப்பெடுக்க ஆரம்பித்தான். பெண்ணவளின் முழு கவனமும் புடவை கட்டுவதில் இருந்ததால் ஆணவனின் அவஸ்தையும் கணவனின் முன்னால் தான் நிற்கும் நிலையும் அவளுக்கு உரைக்கவே இல்லை.
எப்படியோ தன் உணர்வுகளை அடக்கி மடிப்பெடுத்தவனின் விரல்கள் தாராளமாகவே அவள் இடையையும் குழைந்த வயிற்றையும் தீண்டி தீண்டி மீண்டது. அவளை பார்க்காதே மனம் கட்டளையிட்டால் கண்கள் மீண்டும் மீண்டும் அந்த மச்சத்தில்தான் திருட்டுத்தனமாக பதிந்து மீண்டது. இவ இந்த முந்தானை எடுத்து மேலே போட்டால்தான் என்ன, என்னை சோதிக்கிறதுக்கே இப்படி நிற்கிறான். பெருமூச்சு விட்டவனின் அனல் காற்று நேரடியாக சென்று அவள் நெஞ்சுக்குழியில் மோத சூடான ஸ்பரிசத்தில் அவள் திடுக்கிட்டு நிமிர்ந்தாள். கள்ளத்தனமான கணவனின் பார்வையை கண்டு கொண்டவளின் இதயம் திம்மென அதிர்ந்தது. தன்னிச்சையாய் கரங்கள் உயர்ந்து கீழே சரிந்திருந்த முந்தானையை எடுத்து மார்பின் மேல் போர்த்தி கொள்ள அவனது பார்வை சட்டென்று உயர்ந்து அவள் விழிகளை கவ்வி பிடித்தது. இருவரின் பார்வையும் பசை போட்டதைப் போல ஒன்றோடொன்று ஒட்டி பிணைந்து கொள்ள பேச்சற்ற மௌனம் அங்கு அழகாய் கடைவிரித்தது. காதல் பார்வை மோகமாய் மாறி அவன் அவள் முகம் நோக்கியும் குனிந்துவிட இதழ்களை நெருங்கிவிட்டவனுக்கு வழிவிடாமல் முகத்தை திருப்பிக் கொண்டாள் காரிகை. நானே கட்டிக்கிறேன். வார்த்தைகளைப் போலவே மேனியும் தடுமாற திரும்பி நின்றவளை நோக்கி ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன் அவசர அவசரமாக மடிப்பை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். எப்படியோ மொபைலை பார்த்து பார்த்து மீதி புடவையையும் கட்டி முடித்தவளுக்கு கணவனின் மோகப்பார்வை மட்டும் நெஞ்சை விட்டு அகலவே இல்லை. அவர் வர்றதுக்குள்ள ரெடியாகி வெளியே போயிடணும் எண்ணிக்கொண்டே ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் சென்று நின்றவள் கிளம்ப ஆயத்தமானாள். முகத்திற்கு மெலிதான மேக்கப், கயல்விழி கண்களுக்கு மையிட்டு சிவந்திருந்த இதழ்களை மினுமினுப்பாக்க லிப்பாம் தடவி புருவங்களுக்கு மத்தியில் சிறிய வெள்ளைக்கல் பொட்டை வைத்துவிட்டு நிமிர்ந்தவளுக்கு அலங்காரம் திருப்தியாக இருந்தது. கூந்தலை இருபுறமும் சிறிதாக எடுத்து சிறு கிளிப்பில் அடக்கியிருந்தாள். கரு நீல நிற கற்கள் பதித்த டிசைனர் புடவை ஒற்றையாய் சிங்கிள் ஃப்ளீட் விட்டு அணிந்திருக்க மிக அழகாய் அவளது மேனியை தழுவி இருந்தது. பர்ஃபெக்ட். ரசித்து கொண்டு நின்றிருக்கும் போது குளியலறை கதவை திறந்து கொண்டு அவள் கணவன் வெளியே வந்தான். திரும்பி பார்த்தவள் இடையில் கட்டிய டவலுடன் தலையை துவட்டி கொண்டு வந்தவனைக் கண்டு விழிகளை திருப்பிக் கொண்டாள். தயாராகி அழகாய் நின்றிருந்தவளைக் கண்டு மெச்சுதலாய் புருவம் உயர்த்தி சன்னமாய் விசிலடிக்க அவனது செய்கையில் அவளது கன்னங்கள் ரோஜா நிறம் கொண்டன. அவளுக்கு பின்னால் வந்து நின்று கண்ணாடியில் அவள் உருவத்தைக் கண்டவன் ஒன்று மட்டும் மிஸ்ஸிங் என்றான் பார்வையை அவள் மீது பதித்தவாறு. என்ன? முதுகோடு ஒட்டி அவன் நின்ற கோலம் வழக்கம் போல் அவளுக்குள் அதிர்வலையை கிளப்ப ஆரம்பிக்க வார்த்தைகளும் திணறி வந்தன. இதுதான் மிஸ்ஸிங். ட்ரெஸ்ஸிங் டேபிளின் மீது இருந்த நகைப்பெட்டியை எட்டி எடுத்தவன் அதிலிருந்த நெக்லஸை எடுத்து காண்பித்தான். வாவ், ரொம்ப அழகா இருக்குது. இதை எப்போ வாங்குனீங்க? பொடி பொடியாய் வைரக்கற்கள் பதிக்கப்பட்டு நுண்ணிய வேலைப்பாடுகளுடன் அட்டகாசமாய் ஜொலித்த அந்த நெக்லஸை பார்த்தவுடனேயே அவளுக்கு பிடித்து விட்டது. என் பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸ் கிஃப்ட். கண் சிமிட்டி சிரித்தவன் அந்த நெக்லஸை எடுத்து அவள் கழுத்தில் அணிவித்தான். பின்னங்கழுத்தில் உரசிச் சென்ற விரல்களின் ஸ்பரிசத்தில் பிடரி மயிர்கள் சிலிர்த்து கொண்டு எழுந்தன. வெம்மையான மூச்சுக்காற்று பின்னங்கழுத்தில் மோத முதுகோடு அழுந்தி நின்றவனின் கட்டுடல் மேனி உணர்த்திய ஸ்பரிசம் பெண்ணவளுக்குள் நாண குறுகுறுப்பையும் தாண்டி பயத்தைத்தான் தோற்றுவித்தது.
நான் கீழே போகட்டுமா? தவிப்புடன் கண்ணாடியில் அவன் முகம் பார்த்து வினவ, ம் போ, இன்னைக்கேனோ நான் பேட் பாய் மூட்லேயே இருக்கேன், கீழே போகிறது தான் உனக்கு சேஃப். கூச்சமே இல்லாமல் அவன் தன் அவஸ்தையை வாய் வார்த்தையை அவளுக்கு உணர்த்த அவள்தான் ஆத்தி என்ற அலறலுடன் கீழே ஓடிவிட்டாள். தொடரும்.